Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Vive national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
இன்னைக்கு காலையில கூட இங்க ஒரு பொண்ணோட பாடி கிடைச்சது, குழந்தை. இந்த உடம்புக்கு கீழே உள்ள பாடி இப்பதான் ரெக்கவர் பண்ணாங்க. ஃபேமிலியில யாராவது இருக்காங்களான்னு இப்ப நம்ம தேடிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடு வந்து ரெண்டு மாடி வீடாம். இந்த வீட்டில் பேரண்ட்ஸு, குழந்தைங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. ரெண்டு பக்கத்துல இருந்தும் தண்ணி வந்திருக்கு, இந்த பக்கத்துல இருந்தும் தண்ணி வந்திருக்கு, அந்த பக்கத்துல இருந்தும் தண்ணி வந்தனால ரெண்டு மாடி வீடும் அப்படியே மண்ணுக்குள்ள அப்படியே பொதிஞ்சிருச்சு. எந்த பாவமே செய்யாத ஒரு பச்சை குழந்தை இந்த மண்ணுக்குள்ள இருக்கு. இத்தனை நாள், அன்னைக்கு அஞ்சு ஆறாவது நாள் ஆச்சு. இத்தனை நாள் அந்த மண்ணுக்குள்ள அது எவ்வளவு துடி துடிச்சிருக்கும் அப்படிங்கிறது நம்மளால உணர முடியுது.
ஒரு அஞ்சு மணிக்கு மேல இங்க ஃபுல்லா இருட்டிடுது. இந்த மூணு கிராமத்துலயும் யாருமே மக்களும் இல்லாததுனால, கரண்ட்டும் இல்லாதனால மீட்பு பணி வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த லெவல்ல முடிச்சுட்டு எல்லாரையும் சேஃபா கொண்டு போய் நம்ம மேல விட்டுடுறாங்க. இன்னைக்கு இதுதான் நம்ம Wayanad டோட நிலைமை. சீக்கிரமா அவங்க இங்க இருக்கிற மக்கள் வந்து, மீட்கப்பட்ட மக்கள் வந்து இயல்பு நிலைக்கு வரணும்னு மனதளவில் அவங்க ரொம்ப சோர்வடைஞ்சிருக்காங்க. பல குடும்பங்கள் இல்லாம போயிருக்கு. பல குடும்பங்கள்ல வந்து குழந்தைகள், பெரியவர்கள் நிறைய பேர் இல்லாம அவங்க மன சோர்வா இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிப்போம். ஆஹ் பழைய நிலைமைக்கு அவங்க திரும்பணும்னு வேண்டிக்குவோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இங்க மழை வந்து விட்டு விட்டு தான் வருது. ஆனா மீட்பு பணியில எந்த பின் பின்னடைவும் ஏற்படுறது இல்ல. மழை வந்து அவ்வளோ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மழை இல்லை. தூறல் வருவா வரும் கொஞ்ச நேரம், கண்டினியூஸா அப்படியே தான் ரெயின் கோட் போட்டுக்கிட்டு ஆரம்பிச்சிருது. நான் பார்த்த வரைக்கும் எந்த மழை பெஞ்ச மழைன்றதை விட தூறல் தான் இப்போ பெஞ்சிட்டு இருக்கு. ஹெவி மழை இல்லை. அதனால அந்த மழையிலையும் இங்க ஒர்க் போய்கிட்டே தான் இருக்கு. எந்த விதமான தடையும் இல்லை. இங்க உள்ள மீட்பு பணியில உள்ள அனைவருக்கும் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்காங்க, இங்க வந்திருக்காங்க அப்படிலாம் எந்த விதமான இல்லாம இங்க உள்ள எல்லா ரெசார்ட்லயும் அவங்கள ரொம்ப சேஃபா பாத்துக்கிறாங்க. எந்த விதமான பணமும் வாங்கல, சாப்பாட்டுக்கு எந்த விதமான காசும் வாங்காம எல்லாரையும் இங்க ரொம்ப சேஃபா பாத்துக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு அஞ்சு மணிக்கு மேல இங்க ஃபுல்லா இருட்டிடுது. இந்த மூணு கிராமத்துலயும் யாருமே மக்களும் இல்லாததுனால, கரண்ட்டும் இல்லாதனால மீட்பு பணி வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த லெவல்ல முடிச்சுட்டு எல்லாரையும் சேஃபா கொண்டு போய் நம்ம மேல விட்டுடுறாங்க. நம்ம சேஃபா இருக்காங்க, எல்லாருமே சேஃபா இருக்காங்கம்மா.
இன்னைக்கு நம்ம வந்து சூரல் மலையில தான் அடுத்த நாள் பணி ஆரம்பிச்சிருக்கோம். ஐயா ஐயான்னு சொல்றதோட இனி அவர் எங்களோட அப்பா கருப்பசாமி. தன்னோட குடும்பத்துல உள்ள ஆறு பேரும் மண்ணு கீழே புதைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு சாமி கும்பிடுறதுக்காக இங்க வந்திருக்காரு. அவர் மட்டும் இருக்காரு. நாங்க நான் வாக்குறுதி அளிச்சிருக்கேன். அவருக்கு மந்த்லி மந்த்லி நம்மளால என்னால என்ன உதவி பண்ண முடியுமோ, அவருக்கு ஹார்ட் பேஷண்ட், ஆறு எல்லாரையும் குடும்பத்துல இழந்துட்டு தனியா நிக்கிறவருக்கு இனி நான் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். என்னால முடிஞ்சதை இனி நான் வந்து Wayanad டுக்கு அவருக்கு அனுப்பிடுவேன்.
அது மட்டும் இல்லை, நான் வந்து நான் வந்து என் சைட்ல இருந்து இப்போ உங்க கேம்பை விட்டு போறதுக்குள்ள இவங்களை நேர்ல போய் வீட்டுல போய் பார்த்து என்னால இவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதையும் நான் வந்து பண்றேன்.
இதை நான் சொல்லிடுறேன்.
அக்கா மந்த்லி மந்த்லி கொண்டு இப்ப அக்காவும் நானும் அங்க போய் அவங்க வீட்டை பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையோ இப்பவும் இங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நாங்க ஹெல்ப் பண்றோம்.
ஐயா ஏதாவது சொல்றீங்களா?
நாங்க இருக்கோம் இனிமேல் கேளுங்க.
இப்ப நம்ம வந்து இங்க Wayanad பகுதியில சூரல் மலை அங்கதான் இருக்கோம். இன்னைக்கு காலையில கூட இங்க ஒரு பொண்ணோட பாடி கிடைச்சது, குழந்தை. இந்த உடம்புக்கு கீழே உள்ள பாடி இப்பதான் ரெக்கவர் பண்ணாங்க. ஃபேமிலியில யாராவது இருக்காங்களான்னு இப்ப நம்ம தேடிட்டு இருக்காங்க. மழை பெய்ய ஆரம்பிக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வாலண்டியர் டீம் உள்ள வந்திருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நம்ம இங்க ஒர்க் பண்ணணும்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடு வந்து ரெண்டு மாடி வீடாம். இந்த வீட்டுல பேரண்ட்ஸு குழந்தைங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. ரெண்டு பக்கத்துல இருந்தும் தண்ணி வந்திருக்கு, இந்த பக்கத்துல இருந்தும் தண்ணி வந்திருக்கு, அந்த பக்கத்துல இருந்தும் தண்ணி வந்தனால ரெண்டு மாடி வீடும் அப்படியே மண்ணுக்குள்ள அப்படியே பொதிஞ்சிருச்சு. இப்போ அவங்க அந்த குழந்தையோட பெட்ல இருந்து எல்லாமே இங்க பார்க்க முடியுது. இவங்களோட பாடி இன்னும் கிடைக்கல, தோண்டிட்டு தான் இருக்காங்க, இன்னும் கிடைக்கல, உள்ள தோண்டிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது மனசுக்கு வந்து எவ்வளோ கவலையாகவும் வருத்தமாகவும் இருக்கு. நம்ம வீட்டில் ஒரு அம்மா அப்பாவை சும்மா தொலைச்சிட்டு தேடுறதே எவ்வளோ கஷ்டமா இருக்கும். எவ்வளோ கஷ்டம்னு இங்கே வந்து பார்த்தாதான் தெரியும். ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை கொன்னு வாழணும்னு நினைக்கிறான், ஒருத்தன் ஒருத்தரை கெடுத்து வாழணும்னு நினைக்கிறான், ஒருத்தன் அவன் நல்லே செஞ்சாலும் அவனை குறை சொல்லியே சாகடிச்சு சாகடிச்சிடறான், ஒருத்தன் கெட்டே செஞ்சாலும் அவனை புகழ்ந்தே சாகடிச்சிடறான். இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. ஆனா எந்த பாவமே செய்யாத ஒரு பச்சை குழந்தை இந்த மண்ணுக்குள்ள இருக்கு. இத்தனை நாள், அன்னைக்கு அஞ்சு ஆறாவது நாள் ஆச்சு. இத்தனை நாள் அந்த மண்ணுக்குள்ள அது எவ்வளவு துடி துடிச்சிருக்கும் அப்படிங்கிறது நம்மளால உணர முடியுது.
இன்னைக்கு நம்ம கீழே கொஞ்சம் ஒர்க் முடிச்சிருக்கோம். முடிச்சுட்டு அடுத்து வந்து இங்க முண்டக்கை இங்க நம்ம வந்திருக்கோம். இங்க கொஞ்சம் இங்க எப்படிக்கு எந்த வேலையில ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்குது. அடுத்தபடியா நம்ம மலை மேல போறோம். அது மட்டம், மட்டம்ன்ற கிராமம் மேல இருக்கு. நம்ம இப்ப அங்கதான் அடுத்து நம்மளோட ஹெல்ப் ஹெல்ப் பண்றதுக்காக போக போறோம். நம்ம கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் தங்கி இருக்கிற இடத்துலயே போய் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். இன்னைக்கு மழை கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இங்க நம்ம நம்மளால என்ன சர்வீஸ் பண்ண முடியுதோ அதை நம்ம பண்ணுவோம்.
இங்க வந்து இப்போ நாங்கள் ஸ்டார்டிங் செக் போஸ்ட்ல இருந்து நாங்கள் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கோம். இதுதான் டிசாஸ்டர் வந்து ஸ்டார்ட் பண்ண இடம். நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த பதிவெல்லாம் போடுறதுக்கு ஒரே காரணம், நீங்க எல்லாரும் இதை பார்த்துட்டு இத்தனை ஆஹ் பேரோட இதை வந்து இந்த இயற்கை வந்து ஒண்ணுமே இல்லை, அடையாளமே இல்லாம ஆஹ் ஆக்கியிருக்கு. அதனால தயவு செய்து இயற்கையை யாரும் பகைச்சிக்காதுங்க. இங்க இருக்கிற மக்கள் வந்து தயவு செய்து அவர்கள் உடல் கிடைக்கணும், அவங்கள உறவினர்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற தயவு செய்து வேண்டிக்கோங்க. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நீங்க என்ன எங்களை திட்டினாலும் சரி, ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நாங்க டிசாஸ்டர் ஒர்க் பண்ற இந்த மனநிலை வரைக்கும் எங்களுக்கு இருக்கிற ஒரே மனநிலை, இங்க இருக்கிற யாரா ஒருத்தவங்களோட உடலை நாங்க மீட்டு கொடுத்துட மாட்டோமா, யாரா ஒருத்தவங்களுக்கு மன ஆறுதலை கொடுத்துட மாட்டோமா, யாரா ஒருத்தருக்கு நாங்க உதவி போய் முழுசா பண்ணிட மாட்டோமா உடல்களை கண்டுபிடிச்சு அவங்க ஆத்மா சாந்தி அடைய ஏதாவது பண்ணிட மாட்டோமாங்கிற ஒரே நோக்கத்துல மட்டும்தான் Wayanad ல நாங்க சமூக ஆர்வலர்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். அதனால தயவு செய்து உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை தயவு செய்து பேசாதுங்க. வாழ்க்கையில எல்லா மனுஷனுக்கும் ஒரு கட்டுப்பாடு வேணும், ஓகேவா? இங்க ஒர்க் பண்ற எல்லாருக்குமே ஒரு மனநிலை இது. இந்த மனநிலையை தாண்டி எங்களுக்கு வேற எந்த மனநிலையும் இல்லை.
நீ சேர்த்து எடுத்துரு, என்னையும் சேர்த்து.
ബിസ്ക്കറ്റ് അങ്ങനെ വേണ്ടായിരിക്കും.
வேணாம் இல்ல.
ബിസ്ക്കറ്റ് ആർക്കും.
இப்ப நாம வந்து கொண்டு வந்த பொருட்கள்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். அது ஒவ்வொரு முகாம்லயும் கொண்டு போய் நம்ம தனித்தனியா கொடுத்தா அதுல எத்தனை பொருள் இருக்கோ அதை ஒவ்வொன்றா தனித்தனியா எடுத்து எத்தனை ஃபேமிலியோ அது கரெக்டா ஒரு பொருள் கூட யாருக்கும் மிஸ் ஆகாம இருக்கணுன்றதுக்காக இதை நம்ம வந்து ஒவ்வொன்றா தனித்தனியா ஒவ்வொரு இடத்துல வைக்கிறோம். இது வந்து ஃபுல்லா மளிகை ஜாமான் அந்த மாதிரியான பொருட்களை இங்க வைக்கிறோம். இந்த மாதிரி பச்சை பயிரா ஆயில் டின்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் இந்த மாதிரி நம்ம தனித்தனியா பிரிச்சு இங்க வச்சிடுறோம். எந்தெந்த ஊர்ல இருக்கு இருந்து வருது அப்படின்ற லிஸ்டையும் எடுத்துடுறோம். ரைஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த சைடு வச்சிடுறோம். திங்ஸ் இறங்கிட்டு இருக்கு நம்ம. அடுத்து காய்கறி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த சைடு வந்துடும். இது ஃபுல்லா வந்து அவங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வீரர்கள் உள்ள தேடிட்டு இருக்காங்க. தன் ஆர்வலர்களும் உள்ள இருக்காங்க. ஊர் அந்த இந்த Wayanad ஃபுல்லாவுமே டெய்லி சாப்பாடு இங்க இருந்து தான் போயிட்டு இருக்கு. நம்ம கொண்டு வர ட்ரெஸ் எல்லாம் சைஸ் வாரியா இந்த மாதிரி பிரிச்சு எல்லா முகாமுக்கும் அனுப்பிடுறாங்க.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
விவே national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.